நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜித் தொலைக்காட்சி.
காமராஜர் படித்து வரக்கூடிய வேளையில
அப்படி படித்து வருகிற போது ஒரு நாளைய தினமதிலை உற்றாலோரு ஊரறிலை கோயில் அல்ல யானையுந்தா சங்கிலியை தானறு
தினமதில்லை ஊரதில்லை யானையுந்தான் அறுதி போடு தானறுதி
சங்கிலியை தானறு அப்படியே விரட்டி நல்ல ஓடுறை.
நீராயா
சங்கிலியை தான் அறிந்து
யானை சங்கிலியை தானறுத்து ஏ விரட்டி நல்ல ஓடியது.
அப்படி யானைகளும் போகும்போது அந்த நல்ல மக்களுமே ஓட்டமும் தான் பெரு
போகும்போது மக்களுமே பெருநடையா போல் போ பெருநடையா
ஓட்டமும் தான் பெரு ஏ ஓடி வாரார் பிள்ளைகள்.
ஏ
ஓட்டம்
அங்கே ஓட்டமுந்தான் பெருநடையா ஏ ஓடி வாரார் பிள்ளைகளோ ஏ போட் போட்
அஞ்சாப்பு தான் படிச்சிருப்பார் பாத்துக்கோங்க.
சரி சரி.
அப்பவே இவருக்கு கண்ணும் கருத்தும்னா ரொம்ப
ஆமா, கண்ணுங்கிறது எல்லா பிள்ளைகளையும் போல கிடையாது இல்ல.
கருத்து ரொம்ப இருக்க போய் தான் இவர் பேரே கர்ம வீரர் காமராஜர்.
ஓ, கர்ம வீரர் காமராஜர் அல்லவா?
கல்விக்கு கண் கொடுத்த காமராஜர்.
சரி.
வாரிசுன்னா நம்ம தான்.
ஆமா ஆமா, அவருடைய வாரிசு தான் அங்க நிக்கதல்லம்மா.
ஆமா, ஒன்னா ரெண்டா கோடி கணக்குல.
இன்னைக்கு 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 ஆலங்குளத்துல இந்த திங்க கிழமதுமா கூடி இருக்கிற கூட்டமா யாரோட வாரிசு?
ஆ ஐயா காமராஜருடைய வாரிசு.
ஐயா ஐயா உத்தமரோட வாரிசுமா நம்ம எல்லாரும்.
அது மட்டுமா ஆலங்குளமா கொக்கா நேத்தை விட இன்னைக்கு வேற லெவல்.
சரி. ஆமா, கூட்டத்தை பாத்தீங்களா? சீனி போட்டாலும் சீனி கீழே விழாது.
ஆஹா விழாது.
எல்லாம் ஐயா பிறந்த நாளை முன்னிட்டாங்க பாருங்க.
ஆமா, வெடி வெடி என்ன வணக்கம் வணக்கம்.
அரை டாம் டீம் தான் கேக்கு. சரி.
போடுங்க போடுங்க, ஐயா இருக்க தெரியணும்ல.
ஆமா ஆமா, கண்டிப்பா தெரியணும் தாய்.
அப்பேற்பட்ட உத்தமரா வசந்தவரா யாரு?
சரி.
எங்க ஐயா காமராஜர்.
ஆமோ அமையா, என்ன என்ன எண்ணுகின்றா?
அப்ப ஒரு நாளைய தினத்திலே அந்த விருதுநகரிலே அங்க அந்த யானையானது கோயில் யானை, யானை சங்கிலி இருக்கு பாத்தீங்களா?
ஆமோ அமையா. சரி. ஆமா, சங்கிலியை அத்துக்கிட்டு
சங்கிலி அத்துக்கிட்டு ஊருக்குள்ள ஓடுதான்.
ஆமா ஓடுது பாரு ஓட்ட.
அந்த யானைகள் ஓடும் போது அங்க உள்ள மக்கள் எல்லாம் ஓடி அலறி ஆடுதாங்க.
அடேங்கப்பா, ஓடக்கூடிய வேலையில ஆமா, நம்ம உயிருக்கு என்ன ஆபத்தோடு சொல்லி எல்லாரும் கதறுகிறாங்களே.
ஐயா நம்ம மக்கள் எறும்பு கடிச்சா தாங்க மாட்டான், யானை மிதிச்சா தாங்குவானா?
ஆமா, தாங்க மாட்டானா தாங்க மாட்டானே. எம்மா எம்மா வீரம் தாங்கும் வேகம் தாங்கும் இடம் அம்மா நம்ம.
ஆஹ் இதுக்கெல்லாம் ஒரே ஒரு மக்கள் யார் ஐயா?
சரி. யாரு யாரம்மா?
நம்ம ஐயா கடவுள் கர்ம வீரர் காமராஜர்.
சரி.
அப்பேற்பட்ட காமராஜர் அந்த பிள்ளைகள் ஓடுவரை பார்த்து அங்கிருந்து பயணமாகி
அப்படி என்ன என்ன செய்கின்றா?
பயணமாகி
அருமை மகன் காமராஜா எங்கே எங்கே ஏறி
ஏ காமராஜா ஏகி வராரே ஏகி வராய் காமராஜா போடு.
எங்கே எங்கே ஏற்றமன்ன காமராஜர்.
எங்க எங்க ஏகி வர, எங்க எங்க ஏகி வர
ஐயா எங்க எங்க ஏகி வாரா அந்த ஏற்ற மண்ணு காமராஜா.
காமராஜா.
ஏ போடுராசா.
ஐயையோ என் பிள்ளைகள் எல்லாம் எங்கேயோ ஓடுதார்களே.
ஓடுகிறார்களே.
ஆனா சின்னஞ்சிறு வயசுயா, அஞ்சாம் கிளாஸ் படிச்சாருனா அவருக்கு வயசு எத்தனை?
சரி. ஆமா ஆமோ. எத்தனை இருக்குமா? அஞ்சாப்பு படிச்சா வயசு என்ன தாயி?
அதாவது ஆறாங்க ஆறு வயசுன்னா புள்ள ஒன்னாப்பு போயிருப்பாரு.
ஓ, ஆறு வயசுனா ஒன்னாப்புனா அப்ப எத்தனை வயசு ஆகுது?
ஏழு வயசுனா ரெண்டாம் கிளாஸ், அதாவது எட்டு வயசுனா மூணாம் கிளாஸ்.
சரி. ஆ, மூணாம் கிளாஸ்.
அந்த காலத்து படிப்பு
ஆமா, பத்து வயசுனா அப்ப அஞ்சாப்பு கண்டுபிடிச்சாச்சு.
கரெக்டு.
சரி, கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு.
பத்து வயசு. ஆமா, எப்பேற்பட்ட மன்னன் தெரியுமா?
சரி. ஆ, என்ன என்னம்மா?
ஆளிலேயும் அழகரையா, அவர்
யா
அடே
அழகிலேயும் மன்மையாரே.
மன்மதனா
what
அவர் வில்லுக்கு தான் விஜயனை,
ஐயா
அவர் சொல்லுக்கு தான் அரிச்சந்து.
ஹரிச்சந்திரே
உடைக்கு நல்ல வள்ளே,
வல்லையா போடு
அவர் குடைக்கு நல்ல
வல்லையா ஐயா
ஐயா வள்ளே குடத்திலையோ
தருமரையா ஐயா
ஏ கொடைக்கு நல்ல வல்லனையா
ஐயா காமராஜர்.
அவர் குணத்திலையோ தர்மரையா.
கோணத்திலேயோ தர்மரையா ஏ
ஆ
ஆளில் அழகர், அழகில் மன்மதன், வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன்,
சரி. ஆ மன்மதனப்பா. ஆ வில்லுக்கு நல்ல விஜயனம்மா. ஆமா, சொல்லுன்னா அப்படி இல்ல இருக்கணும்.
குடைக்கு வள்ளல், குணத்தில் தர்மர்.
ஆமா ஆமோ. சரி. ஆ தர்மரையா.
யாரையா?
யாரு யாரு?
எங்க ஐயாக்கு காமராசர்.
ஆமா, என்ன வடக்க பார்த்த முகமா இருக்காரு வாரு எங்க ஐயா.
ஆமா, காமராசர்னா சும்மா இல்லையா?
சரி. ஆமா, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல திருநெல்வேலி டு பைபாஸ் ரோட்ல.
ஆமா ஆமா,
அம்மா எங்க ஊரு திருநெல்வேலி தென்காசி பைபாஸ் ரோட்டுல வடக்க பார்த்த திருமுகம்மா எப்படி இருக்காரு?
சரி. எப்படி இருக்காரு?
அப்படி இருக்கணும்னா தோரணையா?
தோரணம் மட்டும் இல்லையா,
ஆமா, தோச்சம் மாறினாலும் தோரணை மாறான்னு சொல்லுவார்களே.
என்னைக்கு அந்த கெத்து கிடையாது, அந்த தாங்கிற கௌரவம் கிடையாது, அந்த அகராதிங்கிறது அவர் வாழ்க்கையிலே கிடையாதாம்.
சரி. ஆ கிடையாது கிடையாது அல்லவா? கிடையாது கிடையாதம்மா.
அப்பேற்பட்ட உத்தமரா சந்தவரா எங்க ஐயாக்கு காமராஜர்.
ஆ காமராஜர்.
அப்போ இந்த யானை வந்து முன்னால ஓடுது.
சரி.
பிள்ளைங்கள் எல்லாம் விருதுநகர்ல பயந்து காலுக்குள்ள யானை காலுக்குள்ள பட்டா என்னத்துக்காவும் பீஸ் பீஸா நஞ்சிரும்.
அம்மா பயந்து நிக்குது. ஐயோ நஞ்சிரும் நஞ்சிரும்.
அப்போ அங்கிருந்து வரக்கூடிய காமராஜர் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்கிறார் பாருங்க.
அப்போ அங்கிருந்து பயணவாய்
நமாகி
ஏ காமராஜர் ஐயாவோ
அவோமே
அவர் எங்கே எங்கே ஏகி
ஏகி வாராய்
ஐயா கோயிலுக்குள் தாரோ,
ஐந்து
அந்த கோயிலுக்குள் தாரே வந்து ஐயா குணமுடனே ஏறு செய்.
ஏது செய்தாரே
கோயிலுக்கு தானோ வந்து
ஐயா கோவிலுக்கு தான் அங்கே குணமுடனே
தானோ எது செய்வார்?
அமோய் அமோய்.
என் மக்களே, உன் மக்களே, எதற்கு இந்த ஓட்டம்?
ஆமா, காமராஜர் சிலையின் மேல்புறமாக பிளட் டொனேஷன் நடந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா,
யாரும் ரத்தம் தானம் பண்ணணும்னு நினைச்சேன்னா ஐயா பிறந்த நாளை முன்னிட்டு நாலு பேர் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா பிளட் டொனேஷன் பண்ணதுன்னு ஆசைப்படுறவங்க காமராஜர் சிலைக்கு மேல்புறமாக போய் பஸ்ல போறவங்களுக்கு அனுமதி உண்டு, இறங்கி வந்து பிளட் டொனேஷன் பண்ணிட்டு போகலாம்.
தர்ற இங்கிலீஷ் பேசுதான். ஆமா, கொடுங்க ஐயா. ஆ, ரொம்ப முக்கியம். அவர் கொடுப்பார்களா?
எல்லாருக்குமே அனுமதி உண்டு, வேண்டாம்னு யாரையும் சொல்ல போறது கிடையாது.
ரத்த தானம்
ஆமா, அந்த ரோட்ல போற யாருனாலும் வந்து பிளட் டொனேஷன் பண்ணிட்டு போகலாம். யார் வந்தாலும் காமராஜர் சிலையின் மேல்புறமாக வந்து ஆமா, ஏ பிளஸ் டூ ஏ பாசிட்டிவா இருந்தாலும் சரி, பி பாசிட்டிவா இருந்தாலும் வந்து கொடுத்துட்டு போகலாம்.
கொடுக்கும் வீரர்களுக்கு நன்றி.
மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படியா?
சரி, எந்த ரத்தம் இருந்தாலும் பரவாயில்ல, ஓ ஓ பாசிட்டிவ் கொஞ்சம் சங்கடம், கிடைச்சா கொண்டு வாங்க, வாங்கிக்கிடுதோம்.
அது வேற உண்டோ? சரி, ஓ பாசிட்டிவா இருந்தாலும் சரிதான். அதான் சொல்லிருக்கு.
சரி, வேண்டாம்னு சொல்லவே மாட்டோம்.
அதான் யாரு?
மனுஷ ரத்தம் எந்த ரத்தனாலும் கொண்டு வரலாம்.
ஏன்னா புண்ணியமா போவும் காமராஜருடைய வாரிசுல
சரி, ஆமா, பிறந்த நாளை முன்னிட்டு நாலு பேத்துக்கு பிளட் டொனேஷன் பண்ணோம்னு சொன்னா நாலு பேர் நல்லா இருப்பான், நாலு பேர் நாடார் குலத்தை பெருமையா பேசுவான்.
நல் ரத்த தானம். நாடார் குலம்னா சும்மாவாப்பா?
சரி,
இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு இல்ல, என்னைக்கும் தான்.
ஆமோ
அப்பேற்பட்ட காமராஜர் அந்த விருதுநகரில் மக்கள் எல்லாம் இந்த யானைக்கு பயந்து ஓடுறாங்க.
ஆமோ ஆமையா, ஆ விருதுநகரில சரி வாடக்கூடிய வேலையில யார் யாரம்மா?
ஓடும் போது அங்கிருந்து வந்தார் இந்த ஐயா, நம்ம ஐயா பெருந்தலைவர் காமராஜர்.
சரி, என்ன என்ன செய்கிறார் பாருங்க.
ஆனா பத்து வயசுக்குள்ள எல்லாமே அறிவுன்னா அப்படி இருக்கணும்.
சரி, ஆ இருக்கணும்ல இருக்கணும்ல.
ஒரு ஆளுக்கு கொஞ்சம் ஏழு அறிவாது இருக்கணும், இல்ல ஆறு அறிவு இருக்கணும்.
சரி, ஆமா, குறைஞ்சது பதினஞ்சு அறிவாது இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு.
அதான்.
இங்க எதுவுமே கிடையாது.
ஆனா ஐயா காமராஜருக்கு எல்லாமே இருக்கிறது.
சரி, இருந்தும்
இருந்தும் அந்த பணக்காரங்கிற கௌரவம் கிடையாது.
கிடையாது கிடையாது.
நம்மள மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு சட்டை வேட்டி போடணும்னு நினைக்க மாட்டாராம்.
ஆ நினைக்காத நினைக்காத உள்ளம் அல்லவா.
கதர் ஆடை, கதர் சட்டை போட்டோன்னா எந்த கிட்டு வராது.
சரி, ஆமா ஆமா, வராது வராது.
கதர் ஆடை, ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு.
ஆமா ஆமா, ஐயா போகும்போது அவரோட ஒரு சட்டையும் ஒரு வேட்டியும் ஒரு பேனாவும் ஒரு செருப்பும் தானே மிச்சம்.
ஆ, அவருக்குன்னு சொந்தத்துல எதுவுமே இல்லையாப்பா.
ஆமா ஆமா, சொத்தும் கிடையாது சுகமும் கிடையாது, சொத்தை ஆள்வதற்கும் எதுவும் கிடையாதுன்னு சொன்ன ஒரே ஆள் ஐயா காமராஜர் மட்டும்தான்.
கரூர் வைசியா பேங்கலையும் துட்டு கிடையாது.
கிடையாது கிடையாது. சுரண்ட ஐஓபி பேங்களையும் துட்டு கிடையாது
எந்த பேங்கலையும் பத்து பைசா.
கிடையாது கிடையாது. தனக்கென்று இன்பத்தை தேடாத ஒரே ஆள் அல்லவா.
ஊருக்கு உழைத்தவர் உத்தமர் காமராஜர்.
சரி, ஆ மனுஷன் அல்லவா.
அப்பேற்பட்ட மனுஷன். அப்ப கோயிலில இருக்கக்கூடிய ஒரு சங்கிலியை எடுத்து யானை பக்கத்திலே போட்டார்.
சரி, அடுத்து சரி, ஆமா ஆமா ஆமோ ஆமோ, எப்படி இருக்குது பாத்தீங்களா?
யானை அஞ்சி ஒடுங்கி அமர்ந்து நிற்கிறது. பாத்தீங்களா ஐயா, எப்பேற்பட்ட யானை அந்த விருதுநகர்ல ஊருக்குள்ள அடா அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு.
சரி, அட்டகாசத்தை பாத்தீங்களோ?
அட்டகாசம்னா யானை வந்து சங்கிலி அறுத்து ஓடி இருக்கு.
சரி, ஆமா ஆமா ஆமா, பயந்து ஓடி வாரார்கள் அல்லவா.
மக்கள் பயந்து ஓடி அங்க போறாங்க. அவர்கள் ஓடுவரை பார்த்த காமராஜர் உடனே அந்த யானையை அடக்குன மாதிரி யானை சங்கிலியை கொண்டு போட்டிருக்காரு.
சரி, அடக்கண பாரி.
யானை அப்படியே அமைதியா நிக்கான்.
சரி,
அப்ப யானையே அப்படி நிக்கினா மக்கள் எல்லாம் சும்மாவா?
அம்மா சரி. ஆமா ஆமையா.
அப்பேற்பட்ட மன்னன் காமராஜர் ஆ என்ன செய்தார் தெரியுமா?
ஆமோ ஆமையா. அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையா ஐயா.
அவருக்கு பத்து வயது முடிந்து பதினாறாவது வயது ஆம் பிறக்கும் போது அவருக்கு வந்து ஆறாம் வகுப்பு தான் படிச்சிருக்கார்.
சரி. வயதில. சரி. ஆமா.
அதுவும் முழுசும் படிக்கல.
சரி.
அவ அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை.
ஆ சரியில்லாத காரணத்தினால
அப்பேற்பட்ட காமராஜர் அழகுடனே படிக்கும் போது
காமராஜர் ஏ படிக்கும் போது
கண்ணும் நல்ல கருத்துடனே கண்ணும் நல்ல கரு
போடு கருத்துடனே
ஏ இருக்கிறாராம் காமரா.
மகாராஜா ஐயா
என்ன என்ன கருத்துடனே
ஐயா கண்ணும் நல்ல கருத்துடனே ஏ படித்து வாரா காமராஜா.
உடனே.
ஏ
ஜூலை நல்ல மாதத்திலே பதினைந்தாம் தேதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
மாதத்திலை தேதியிலை தொள்ளாயிரத்தி
மூன்றாவது ஆண்டிலே மூன்றாவது ஆண்டிலே
வருஷத்திலே
அழகுடனே தான் பிறந்த
பிறந்தார்.
போது ஆ இந்த உலகில் உள்ள உத்தமர் உசந்தவர் காமராஜர்.
சரி. ஆ காமராஜர் ஐயா.
அப்பா ஒரு நாளைய தினத்திலே அந்த விருதுபட்டி என்னும் நன்னகரில் வாழ்ந்து வருகிற போது அவர் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார்.
சரி. ஆமாஹா. சரி. ஆமாஹா.
படித்து பலகலையும் கற்றுணர்ந்திருக்கும் போது அவருடைய ஐயா அவருடைய அக அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு நிலை
சரி. ஆமையா. சரி. ஆ உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால யார் யாரம்மா?
யாருக்கு யாருக்கு ஐயா? குமாரசாமி நாடாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அடுத்து கொஞ்ச நாளாச்சு அவ அப்பா இறந்து போனார்.
சரி. ஆ சரியில்லாமல் இருக்க. சரி. ஆமாஹா.
அவ அப்பா காலம் சென்ற பின்பு ஆ தன்னுடைய மகனாக இருந்த கு காமராஜர் படிப்பை நிறுத்திவிட்டார்.
ஆ காலம் சென்ற பின்பல்லோ. சரி. அப்படி போடு.
ஆறாம் வகுப்பு தான் படிச்சிருக்காரு.
சரி.
சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, காண கண் கோடி வேண்டும் ஐயா, புகழை எழுத ஏழைகளும் போதாதையா. ஐயா
ஐயா சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, கால கண்கோணி வேணும் ஐயா, புகழை எழுத ஏழைகளும் போதாதையா.
செல்வி நாடார் தங்கமே, செல்வி நாடார் தங்கமே வேண்டும் ஐயா. மேடையிலே நீ தோன்றி நிற்கின்ற பேரழகை, மேடையிலே நீ தோன்றி நிற்கின்ற பேரழகை காண கண் கோடி வேண்டும் ஐயா, புகழை எழுத ஏழைகளும் போதாதையா.
சிலம்பாட்டம் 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 மேடைக்கு போங்க.
ஐயா சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, காண கண் கோடி வேண்டும் ஐயா.
ஐயா சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வி நாடார் கண்கோணி வேணும் ஐயா.
புகழை எழுத ஏழைகளும் போதாதையா.
ஐயா பிள்ளைகள் எத்தனை பேர் எங்களுக்கு இருந்தாலும், பிள்ளைகள் எத்தனை பேர் எங்களுக்கு இருந்தாலும் நீதான் மூத்த பிள்ளை எங்களுக்கு.
எப்பா மேல மேல எங்க போகாத, எங்க நின்னுங்க.
மீண்டும் நாடார் குலத்தில் வந்து பிறந்திடையா.
எப்பா மேல எங்க போகாத, மேல எப்பா மேல எங்க போகாத, எங்க இரு மேல.
ஐயா சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, காண
சீரும் சிங்கமே செல்வி
பாருங்க,
கண்கோடி வேண்டும் ஐயா.
புகழை எழுத ஏழைகளும் போதாதையா.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ்.
ஐயா வீரன் என்ற சொல்லுக்கு செல்வி என்ற பேரென்று, வீரன் என்ற சொல்லுக்கு செல்வி என்ற பேரென்று ஆன்றோர் எல்லோரும் சொல்வாரையா.
எப்பா மேல எங்க போகாத, மேல உள்ள அடி, மேல மேல உள்ள வா, மேல உள்ள வா, மேல உள்ள வா, மேல
உன்னை போல் வீரன் உலகத்திலே எவன்தானையா. ஐயா சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, காண கண் கோடி வேண்டும் ஐயா.
உள்ள வா, மேல. எப்பா வில்லு ஆஃப் பண்ணு, கொஞ்சம் வில்லு ஆஃப் பண்ணுங்க. வில்லு பாட்டு ஆஃப் பண்ணு, வில்லு பாட்டு, வில்லு பாட்டு,
புகழை எழுத ஏழைகளும் போதாதையா.
வில்லு பாட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க, வில்லு பாட்டு.
மண்டைக்காட்டு சீமையிலே மேரியம்மாள் வெச்செடுத்த, மண்டைக்காட்டு சீமையிலே மேரியம்மாள் வெச்செடுத்த, சிங்கக்குட்டி தங்க பிள்ளை நாடார் குலம் பெற்றெடுத்த
ஹலோ
போடு.
கரத்த செல்வி நாடார் அவர் புகழ சொல்லுறேன் கேளு. வீரத்தில் அவர் சிங்கம், குணத்தில் அல்ல தங்கம்.
மண்டைக்காட்டு சீமையிலே மேரியம்மாள் பெற்றெடுத்த, மண்டைக்காட்டு சீமையிலே மேரியம்மாள் பெற்றெடுத்த சிங்கக்குட்டி தங்க பிள்ளை நாடார் குலம் பெற்றெடுத்த கரத்த செல்வி நாடார் அவர் புகழ சொல்லுறங்கேலு.
இலே மேரியம்மாள் பெற்றெடுத்த, இலே மேரியம்மாள் பெற்றெடுத்த பிள்ளை நாடார் குலம் பெற்றெடுத்த சொல்லுறேன் கேளு.
வீர திலக சிங்கம் குணத்தில் நல்ல தங்கம்.
எப்பா மணி, எப்பா வைகுண்டம், ஏ வைகுண்டம், ஏய்
ஐயா கல்விக்கே கண் கொடுத்த காமராஜர் வாரிசென்று, கல்விக்கே கண் கொடுத்த காமராஜர் வாரிசென்று, வீரத்துக்கு கண் கொடுத்த வீரத்தாயி பெற்றெடுத்த வீரதிலகம் பாரி வெங்கடேசு பண்ணையாரு, வீரதிலகம் பாரி வெங்கடேசு பண்ணையாரு.
மண்டைக்காட்டு சீமையிலே மேரியம்மாள் பெற்றெடுத்த, மண்டைக்காட்டு சீமையிலே
இலே மேரியம்மாள் பெற்றெடுத்த, இலே மேரியம்மாள் பெற்றெடுத்த
ஹலோ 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 ஹலோ.
சிங்கக்குட்டி தங்க பிள்ளை நாடார் குலம்
நாடார் குலம்
பெருந்தலைவர் காமராஜர்
பெற்றெடுத்த கரத்த
பெற்றெடுத்த
புகழ், பெருந்தலைவர் காமராஜர்
செல்வி நாடார் அவர் புகழ
அவர் புகழ சொல்லுறேன் கேளு.
புகழ்,
சொல்லுறங்கேலு.
போடு.
பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர்.
வீர திலக சிங்கம் குணத்தில்
ஆறு நல்ல வயதிலே அருவா எடுத்த சிங்கமையா, ஆறு நல்ல வயதிலே அருவா எடுத்த சிங்கமையா, ஆனக்குடி மக்களுக்கு அரசாங்கத்தே தங்கமையா, தூத்துக்குடி நான் முத்து அண்ணே ராக்கெட் ராஜா கெத்து, பத்திரகாளி வம்சம் அது பலவரியா அம்சம்.
தூத்துக்குடி முத்து
ராக்கெட் ராஜா கெத்து,
பத்திரகாளி வம்சம் நம்ம நாடார் குல அம்சம்.
ஏ தூத்துக்குடி நான் முத்து அண்ணே ராக்கெட் ராஜா கெத்து, பத்திரகாளி வம்சம் அது பலவரியா அம்சம்.
தூத்துக்குடி முத்து அந்த ராக்கெட் ராஜா கெத்து பத்திரகாளி வம்சம் அது நாடாரோட
ஐயா காமராஜரோட அன்பு செல்ல பேரனடா, காமராஜரோட அன்பு செல்ல பேரனடா, ஏழை நல்ல மக்களுக்கு எங்க அண்ணே சேவகனா. தூத்துக்குடி நான் முத்து அண்ணன் ராக்கெட் ராஜா கெத்து, பத்திரகாளி வம்சம் அது பலவரியா அம்சம்.
தூத்துக்குடி முத்து அந்த ராக்கெட் ராஜா கெத்து, பத்திரகாளி வம்சம் அது நாடாரோட அம்சம்.
ஐயா கொடியிலே ஒரு தலைவர் பெருந்தலைவர் காமராஜர், கோணத்துக்கே நட்சத்திர நாயகனா, நாடாறு இனத்துக்கே நட்சத்திர நாயகனா, ஏழை நல்ல மக்களுக்கு ராக்கெட் ராஜா சேவகனா. தூத்துக்குடி நான் முத்து அண்ணே ராக்கெட் ராஜா கெத்து, பத்திரகாளி வம்சம் அது பலவரியா அம்சம்.
ஓடு. தூத்துக்குடி முத்து அந்த ராக்கெட் பத்திரகாளி வம்சம் அது நாடாரோட அம்சம்.
அண்ணன் ராக்கெட் ராஜா கெத்து. ஐயா அன்புக்கு அடிமையடா அளவில்லாத பாசமடா, அன்புக்கு அடிமையடா அளவில்லாத பாசமடா, ஒன்று கோடி ரசிகரை வச்சு நடிக்காத நாயகனா.
யாரு போடு போடு.
தூத்துக்குடி நான் முத்து அண்ணன் ராக்கெட் ராஜா கெத்து, பத்திரகாளி வம்சம் அது பலவரியா அம்சம்.
தூத்துக்குடி முத்து அந்த ராக்கெட் ராஜா பத்திரகாளி வம்சம் அது நாடாரோட அம்சம்.
ராக்கெட் ராஜா கெத்து. ஐயா காமராஜரோட அன்பு செல்ல பேரனடா.
தூத்துக்குடி முத்து அண்ணன் ராக்கெட் ராஜா கேத்து பத்திர
போடு தூத்து. செவல் கொடி பறக்க பண்ணையாறு குளஞ்சொலிக்க, செவல் கொடி பறக்க பண்ணையாறு குளஞ்சொலிக்க, சிவந்திபுரம் வாழும் மாரியம்மன் குளம் காக்க, சேவல் கொடி பறக்க நம்ம பண்ணையார் குளம் ஜொலிக்க, சேவல் கொடி பறக்க நம்ம பண்ணையார் குளம் ஜொலிக்க
சேவல் கொடி பறக்க நம்ம பண்ணையார் கோலாம் ஜொலிக்க, சேவல் கொடி பறக்க நம்ம பண்ணையார் கோலாம் ஜொலிக்க.
ஜொலிக்க. ஐயா வீரத்தில வளர்ந்த கோணம் விவேகத்தில் சிறந்த கோணம், வீரத்தில வளர்ந்த கோணம் விவேகத்தில் சிறந்த கோணம், பார்ப்புகளும் தங்க கோணம், பார்ப்புகளும் தங்க கோணம், பண்ணையாறு குளம் ஒன்று, பார்ப்புகளும் குளமே நம்ம பண்ணையாறு குளமே, பார்ப்புகளும் குளமே நம்ம பண்ணையாறு குளமே.
சேவல் கொடி பறக்க
பண்ணையாறு குளம் ஜொலிக்க பறக்க பண்ணையாறு குளம் ஜொலிக்க, சிவந்திபுரம் வாழும் மாரியம்மன் குளம் காக்க, சேவல் கொடி பறக்க நம்ம பண்ணையார் குளம் ஜொலிக்க, சேவல் கொடி.
சேவல் கொடி பறக்க பறக்க நம்ம பண்ணையார் கோலாம் ஜொலிக்க.
ஐயா ஏழைக்கு உதவும் கோணம் எல்லாரும் போற்றும் கோணம், ஏழைக்கு உதவும் கோணம் எல்லாரும் போற்றும் கோணம், நம்ம குலம் போற்றுகின்ற நம்ம குலம் போற்றுகின்ற வெங்கடேச பண்ணையார், பார்ப்புகளும் குலமே நம்ம பண்ணையார் குலமே, பார்ப்புகளும் குலமே நம்ம பண்ணையாறு குலமே.
அப்படி போடு. செவல் கோடி பறக்க
பண்ணையாறு குலம் ஜொலிக்க பறக்க பண்ணையாறு குலம் ஜொலிக்க வாழும் மாரியம்மன் குலம் காக்க பார்வுகளும் குலமே நம்ம பண்ணையாறு குலமே, பார்வுகளும் குலமே நம்ம பண்ணையாறு குலமே.
செவல் கோடி
வில்லோ அம்போ பளபளக்க ஏ நாடார் இனமோ ஜொலி ஜொலிக்க. வில்லோ அம்போ வில்லோ அம்போ பளபளக்க ஏ நாடார் இனமோ ஜொலி ஜொலிக்க. வில்லோ அம்போ பளபளக்க நம்ம நாடார் இனமோ ஜொலி ஜொலிக்க. பளபளக்க ஜொலி ஜொலிக்க ஜொலி ஜொலிக்க பளபளக்க பளபளக்க ஜொலி ஜொலிக்க ஜொலி ஜொலிக்க பளபளக்க. வாராரு ராக்கெட் ராஜா, ஐயா வாராரு ராக்கெட் ராஜா. பளபளக்க நம்ம நாடார் போடு போடு பளபளக்க.
நம்ம நாடார் குலமோ ஜொலி ஜொலிக்க.
ஏ கோழை வாழ்வே வேண்டாம் என்றார், வீரம் ஒன்றே போதும் என்றார். கோழை வாழ்வே வேண்டாம் என்றார், வீரம் ஒன்றே போதும் என்றார். கோழை வாழ்வே வேண்டாம் என்றார், வீரம் ஒன்றே போதும் என்றார், வீரம் ஒன்றே போதும் என்றார். கோழை வாழ்வே வேண்டாம் என்றார். வாராரு ராக்கெட் ராஜா, ஐயா வாராரு ராக்கெட் ராஜா. நம்ம நாடார் இனமோ ஜொலி ஜொலிக்க பளபளக்க. அந்த பண்ணையாறு பேர சொன்னா போதும் நாடார் இனத்தில் வீரம் பொங்கும். பண்ணையாறு பேர சொன்னா போதும் நாடார் இனத்தில் வீரம் பொங்கும். வீரம் பொங்கும் பெயர சொன்னா பெயர சொன்னா வீரம் பொங்கும் பெயர சொன்னா வீரம் பொங்கும் வீரம் பொங்கும் பெயர சொன்னா வாராரு பண்ணையாரு, ஐயா வாராரு பண்ணையாரு. பளபளக்க ஏ நாடார் இனமோ ஜொலி ஜொலிக்க வில்லோ அம்போ பளபளக்க நம்ம நாடார் இனமோ ஜொலி ஜொலிக்க. ஏ நாடார் இனத்தின் வீரம் காக்க பிறந்தே வந்தார் பண்ணையாரே. நாடார் இனத்தின் வீரம் காக்க பிறந்தே வந்தார் பண்ணையாரே. பிறந்து வந்தார், வளர்ந்து வந்தார், வளர்ந்து வந்தார், பிறந்து வந்தார், பிறந்து வந்தார், வளர்ந்து வந்தார், வளர்ந்து வந்தார், பிறந்து வந்த வாராரு ராக்கெட் ராஜா, ஐயா வாராரு ராக்கெட் ராஜா.
ஏ வில்லு அம்பு பளபளக்கு
நம்ம நாடார் இனமோ ஜொலி ஜொலிக்க,
அடே வில்லு அம்பு பளபளக்கு நம்ம
நாடார் இனமோ ஜொலி ஜொலிக்க. சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, காண கண் கோடி வேண்டும் ஐயா, புகழை எழுத ஏழைகளும் போதாதையா. ஐயா
சீரும் சிங்கமே
செல்வி நாடார் தங்கமே,
சீரும் சிங்கமே
செல்வி நாடார் தங்கமே,
கால கண் கோடி வேண்டும் ஐயா, புகழை எழுத ஏழைகளும் போதாதையா.
மேடையிலே நீ தோன்றி நிற்கின்ற பேரழகை, மேடையிலே நீ தோன்றி நிற்கின்ற பேரழகை காண கண் கோடி வேண்டும் ஐயா, புகழை எழுத ஏழைகளும் போதாதையா.
ஐயா சீரும் சிங்கமே
செல்வி நாடார் தங்கமே,
சீரும் சிங்கமே
செல்வி நாடார் தங்கமே,
கால கண் கோடி வேண்டும் ஐயா, புகழை எழுத ஏழைகளும் போதாதையா. One, two, three, four.
பிள்ளைகள் எத்தனை பேர் எங்களுக்கு இருந்தாலும், பிள்ளைகள் எத்தனை பேர் எங்களுக்கு இருந்தாலும், நீதான் மூத்த பிள்ளை எங்களுக்கு. நாடார் குலத்தில் வந்து பிறந்திடையா ஐயா.
சீரும் சிங்கமே
செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே,
கால கண் கோடி வேண்டும் ஐயா, புகழை எழுத ஏழைகளும் போதாதையா.
ஐயா வீரன் என்ற பெண்ணுக்கு செல்வி என்ற பேரன்று, வீரன் என்ற சொல்லுக்கு செல்வி என்ற பேரன்று ஆன்றோர் எல்லோரும் சொல்வாரையா, உன்னை போல் வீரன் உலகத்திலே எவன் தானையா. ஐயா சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, சீரும் சிங்கமே செல்வி நாடார் தங்கமே, காண கண் கோடி வேண்டும் ஐயா, புகழை
எழுத ஏழைகளும் போதாதையா, புகழை எழுத ஏழைகளும் போதாதையா.
கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே. கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் ஏழதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணில கண்டா கண்ணில கண்டா கரும வீரரே எங்கள் காமராஜரே. நீ இருந்த காலத்திலே நான் பிறக்க கூடாதா, நீ இருந்த காலத்திலே நான் பிறக்க கூடாதா? நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன், தினமும் நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல ஆளுமையும் உயரந்தா, ஆளு மட்டும் உயரம் இல்ல ஆளுமையும் உயரந்தா. என் கருப்பான தங்கத்துக்கு கதிர் வேட்டி ரெண்டு தான், என் கருப்பான தங்கத்துக்கு கதிர் வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமைய தூக்குனா சுமையனுக்கு சுகமையா, புத்தக சுமைய தூக்குனா சுமையனுக்கு சுகமையா. நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்குனியோ, நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்குனியோ. கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணில கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராஜரே. உன்னை போல் தலைவர் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உன்னை போல் தலைவர் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே.
உன்னை போல் தலைவர்
உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
உன்னை போல் தலைவர் அன்னை சிவகாமி
பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே,
அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கு.
போடு. அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை, அன்பிலே ஆழ்ந்த நிலை ஆற்றலிலே இமயமலை. ஆதரவு நிழல் தரவே ஆலமரம் போன்றவரே. எத்தனையோ தலைவர் உண்டு இருந்தாலும் உமக்கிணையோ, எத்தனையோ தலைவர் உண்டு இருந்தாலும் உமக்கிணையோ. ஏழைக்கென பிறந்தவரே எங்கள் குலநாயகனே.
உன்னை போல் தலைவர்
உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே, உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே.
உன்னை போல் தலைவர்
அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே, அன்னை சிவகாமி பெற்ற ஆசியாவின் திருவிளக்கே.